நிறுவனம் பெரிய அளவில் சென்னையில் நடத்த திட்டமிட்டுள்ளனர். 11 வருடங்களாக தமிழ் திரையுலகில் அதிக பாடல்களை எழுதிய பாடலாசிரியர் என்ற பெருமையோடு மறைந்தும் மண்ணில் மறையாத முத்தான பாடல்களை கொடுத்த நா. முத்துக்குமார் அவர்களுக்கு நாம் எடுக்கும் பெருவிழா என்பதில் பெருமை கொள்கிறது இந்த அரங்கம். இப்பொழுது நா. முத்துக்குமார் பற்றிய ஒரு ஏவி பார்க்கலாம்.
இதுவரை நெஞ்சில் இருக்கும் சில துன்பங்களை நாம் மறப்போம். வார்த்தை தேவையில்லை, வாழும் காலம் வரை மாப்பை பார்வை மொழி பேசுமே.
புதிதாய் ஒரு பூவும் பூக்கையிலோ, அடையாரத்தை யாரத்தை பறித்ததோ.
இருட்டினிலே நீ நடக்கையிலே உன் நிழலும் உன்னை விட்டு விலகிவிடும். நீ மட்டும்தான் இந்த உலகத்திலே உனக்கு துணை என்று.
நன்றி. தன் எழுத்துக்களால் ஒரு தலைமுறைக்கே காதலையும் ஆறுதலையும் நம்பிக்கையும் கொடுத்து கொண்டிருந்த ஒரு அழியாத புகழ் கொண்ட மாபெரும் கவிஞனுக்கு மரியாதை செய்யும் விதமாக நா. முத்துக்குமாரின் பாடல்களுக்கு இசையமைத்த இசையமைப்பாளர்கள், பின்னணி பாடகர்கள் பங்கேற்க உள்ள ஒரு பிரம்மாண்டமான இசை நிகழ்ச்சி அமையவிருக்கிறது. வீசும் காற்று முழுக்க தன் கவிதைகளை பாடல்களாக கலந்திட வைத்திருக்கும் கவிஞர் நா. முத்துக்குமாரின் கவிதைகள் காலம் உள்ளவரை காத்திருக்கும். இப்போது சிறப்பு விருந்தினர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
ஆடியோ வந்து ஃப்ரண்ட்ல அது மாதிரி தான் வருது. நீங்க மாடி பின்னாடி வர சுத்தமா வருது. ஆடியோ வரும்போது இல்லை எக்கோ வருது.
சதீஷ், நான் ஏன்னா கத்துறீங்க?
Check, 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 check.